வந்தென்னை தயை கூட்டுவாயா, சேயாக தினம் என்னை சீராட்டுவாயா.
உலகெங்கிலும் வாழும் செல்வவேல் நேயர்களுக்கு உங்கள் ஜோதிடர் செல்வ கார்த்திக்கு அன்பு கலந்த வணக்கங்கள். மிதுன ராசி காலச்சக்கரத்தில் மூன்றாம் ராசி மிதுன ராசி, புதனை அதிபதியாய் கொண்ட ராசி. இந்த ராசியில் பிறந்த நீங்கள் அதிகப்படியான ஒரு வந்து பார்த்தீங்கன்னா எப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வைராக்கியத்தோடையும் வீரியத்தோடையும் அடுத்தவங்களை எதுலையுமே கெடுக்கக்கூடாது, நம்ம உண்டு நம்ம வேலை உண்டு அப்படின்னு சொல்லக்கூடிய வாழக்கூடிய ராசின்னா மிதுன ராசி. ஆனால் இடைப்பட்ட காலங்களில் நிறைய ஏமாற்றங்கள், நிறைய பிரச்சனைகள், நிறைய கலங்களை சந்தித்து வாழ்க்கையில் ஒரு விரக்தி அடைந்த ராசின்னு சொன்னால் மிதுன ராசின்னு சொன்னால் மிகையாகாது. அப்பேற்பட்ட ராசி இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஒரு நல்ல ஒரு வருடம் அப்படிங்கிற மாதிரி தான் நீங்கள் எடுத்துக்கணும். ஏன்னா வந்து இந்த பழையதை நினைக்கிறது, முன்னாடி நடந்த பிரச்சனை நினைக்கிறது, இதெல்லாம் வேண்டாம். இந்த இரண்டாயிரத்தி இருபது ஒரு புது வருடம், அவ்வளோதான். இந்த புது வருடம் அப்படின்னாவே நமக்கு ஒரு புத்துணர்ச்சி கொடுக்கக்கூடிய வருடமாக தான் இருக்குங்கிறத ஃபஸ்ட்டு நீங்கள் நம்பணும். ஏன்னா இந்த காலகட்டம் உங்களுடைய ராசியிலே ஜென்மஸ்தானத்தில் குரு பகவான் இருக்கிறாரு. அவர் இரண்டாவது வீட்டுக்கு நல்ல இடத்துக்கு போகிறது ஒரு சிறப்பு. ஏன்னா இரண்டாவது வீடு சந்திரனுடைய வீட்டில் குரு வந்து உச்சநிலை பெறக்கூடிய வீடு. இது இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டேரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சனி பகவான் இருக்கிறாரு. பாக்கிஸ்தானத்தில் ராகு, தைரிய ஸ்தானத்தில் கேது. அப்போ இதெல்லாம் வந்து என்னென்னா ஒரு நல்ல ஒரு சூழலை தான் உங்களுக்கு கொடுக்குறதே தவிர்த்து மோசமான சூழல் கிடையாது. இல்லைங்க எனக்கு கஷ்டமாகவே இருக்குதுங்களே, எப்படிங்க ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் மாற்றம் வரும் அப்படிங்கிற ஒரு கேள்வி உங்களுக்கு வேண்டாம். கண்டிப்பாக புதிய தொழில் தொடங்கணும்னு நினச்சிங்களா இந்த இயரை பயன்படுத்திக்கங்க. இல்லை நான் ஆல்ரெடி தொழில் பண்ணிட்டு இருக்கிறேங்க அப்படின்னீங்கன்னா அதில் புதிய திட்டமிடலை கையாளுங்க. நிறைய பேர் என்ன அப்படின்னா எதுவுமே யோசிக்கிறதே கிடையாது. அந்த என்ன வேலை செய்கிறீங்களோ அந்த வேலைக்குள்ளேயே அரைச்சமாகவே அரைச்சிட்டு இருந்தோம்னா எப்படி எப்படி இருக்கும், ஒன்று டெவலப்மெண்ட்டே இருக்காது. அப்போ புதிய உத்திகளை கையாளணும். அப்போ நம்ம ஒரு பத்து பேர்த்த பார்க்குறீங்க, பத்து பேர் பண்ணக்கூடியதில் நீங்கள் ஒரு வித்தியாசமாக என்ன பண்ணுறீங்க அப்படிங்கிறத நீங்கள் யோசிக்கணும். அதான் புதிய விஷயங்களை நம்ம தேர்ந்தெடுத்து போகிறது. நீங்கள் முதலீடு போகிறது மட்டும் முக்கியம் கிடையாது. அப்போ திட்டமிடல் அவசியம். அப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் புதிய முயற்சிகள் எடுக்கிறது, புதிய காரியங்களை நோக்கி பயணிக்கிறது, ரொம்ப நாள் வந்து தடைப்பட்ட விஷயத்தையே நினச்சி பயணிக்காமல் புதிய காரியங்களை நினச்சி நல்ல முறையில் நடக்குங்கிற நம்பிக்கையோடு பயணிக்கிறது, இந்த ஒரு தூண்டுதலை நீங்கள் பயன்படுத்திக்கங்க. கண்டிப்பாக உங்களுடைய தொழில் ரீதியான விஷயங்களை நல்லா மேம்படக்கூடிய வாய்ப்பு உண்டு. சரிங்க எனக்கு ப்ராஜெக்ட்லாம் கிடைக்குதுங்க, நல்ல நல்ல வாய்ப்புலாம் வருதுங்க, என்னால் செயல்படுத்த முடியல, ஏன்னா எனக்கு போதிய அளவுக்கு பொருளாதார சார்ந்த ஒரு வளர்ச்சி இல்லாமல் இருக்குங்க, பணமே எனக்கு வரமாட்டேதுங்க, பணம் வந்தால் தானேங்க நான் வேலை செய்வேன் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இந்த இயரில் பண வரவுகள் ரொம்ப நல்லா இருக்குங்க. கிட்டத்தட்ட ஒரு மே மாதத்துக்கு மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தாராளமாக பணம் வந்து உங்களுக்கு ஆட்டோ ஆட்டோமேட்டிக்காக வந்து உங்களுக்கு ரொட்டனாக கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதையும் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வேலை இழந்து வேலை இல்லாமல் இருந்து, அல்லது ஒரு சிலர் வந்து நல்ல ஒரு கம்பெனியில் வேலை செஞ்சாங்க, ஒரு நல்ல IT company, நல்ல ஒரு ஒரு நல்ல ஒரு நல்ல சம்பளம்லாம் கிடைச்சிட்டு தான் இருந்தது, திடீர்னு என்னை வேலையை விட்டு நிற்க சொல்லிட்டாங்க, வேலைக்குக்கான சூழல் எனக்கு என்னன்னே தெரியல, அதே மாதிரி வந்து எங்கே போனாலும் எனக்கு வந்து ஒரு மாதிரி அலைச்சலாக இருக்குது, மன உளைச்சலாக இருக்குது, கரெக்டான அளவுக்கான ஒரு அங்கீகாரம் கிடைக்க மாட்டேன் அப்படின்னு சொன்னவங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் ஒரு மார்ச் ஏப்ரலுக்கு மேலே ஒரு நல்ல ஜாப் கண்டிப்பாக காத்துட்டு இருக்கு. இப்போ இருக்கிற வேலையை விட வேண்டாம், இருக்கிற வேலையை அப்படியே கன்டினியூ பண்ணுங்கள். கரெக்டாக ஒரு மார்ச் ஏப்ரலுக்கு மேலே ஆட்டோமேட்டிக்காக ஒரு வாய்ப்பு ஜம்ப் கிடைக்கும். அந்த ஜம்ப் பயன்படுத்தி நீங்கள் மாற்றங்களை பண்ணிக்கிங்க. இல்லைங்க நாங்கள் வெளிநாடு போகணும்னு ஆசைப்பட்றேங்க, ஏதாவது வாய்ப்பு கிடைக்குமா அப்படின்னா தாராளமாக வெளிநாட்டுக்கான வாய்ப்பு உண்டு. ஏன்னா சனியுடைய சப்போர்ட் ரொம்ப நல்லா இருக்குது. குருவுடைய வீட்டில் இருக்கிறாரு. குரு வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ராசி தொடக்கத்தில் ஜென்மஸ்தானத்தில் இருக்கிறாரு. அவர் ரெண்டாவது வீட்டுக்கு வந்ததுக்கு பிறகு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து வெளிநாடு பயணம் கண்டிப்பாக கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. நூற்றுக்கு நூறு சதவீதம் வெளிநாடு பயணத்துக்கான முயற்சி தாராளமாக எடுக்கலாம். நீங்கள் இல்லை எனக்கு விசா வந்து கிடைக்கவே இல்லை, விசாவுக்கு எதாவது ட்ரை பண்ணலாமா, அல்லது விசா வந்து கிடைக்குமா, பர்மனெண்ட்டாக அங்கே இருக்கிற மாதிரி சூழல் கிடைக்குமானா தாராளமாக அதுக்கான ஒரு வாய்ப்பும் இந்த காலகட்டத்தை நீங்கள் பயன்படுத்திக்கலாங்க. ஆக மொத்தத்தில் வெளிநாடு வேலை இப்போ செய்யக்கூடிய வேலை இருக்கக்கூடிய வேலையில் எந்த பெரிய பாதிப்பும் வராது, ஒன்றும் பெருசாக ஒரி பண்ணிக்காதீங்க. அதே மாதிரி இந்த ஃபேமிலிக்குள்ளான அந்த பாண்டிங்லாம் எப்படி இருக்கும், ஒரு சிலருடைய லைஃப்பில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஸ்ட்ரகிள் நம்ம வந்து ஃபேமிலிக்குள்ளே இருந்தால் வெளியே வருது. ஏன்னா இன்றைக்கி வந்து படிக்க நல்ல வேலைக்கு போகிறாங்க, நல்லா சம்பாதிக்கிறாங்க, ஆனால் நிம்மதி இல்லாத ஒரு வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. ஏன்னா வீட்டுக்குன்னு போனோம்னாவே நிம்மதி வேணும். ஏன்னா நிம்மதியாக சாப்பிட்டு நிம்மதியாக தூங்கி அடுத்த நாள் வேலைக்கு போகணும் அப்படின்னா ஃபேமிலியில் ஒரு சந்தோஷம் இருக்கணும். இன்றைக்கி கணவன் மனைவிக்குள்ளாகட்டும், அல்லது அப்பா அம்மாவுக்குள்ளே ஆகட்டும், அல்லது நீங்கள் உங்களுக்குள்ளே நல்லா இருந்தாலும் வெளியாட்கள்னால ஏதோ ஒரு பிரச்சனை, உறவினருக்குள்ளே ஆகட்டும், இந்த மாதிரி நிறைய பகைகளை சந்திக்கிறீங்க. இந்த நிலையிலிருந்து வெளியே வரக்கூடிய சூழல் உருவாகுமா அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் உருவாக்கி ஆகணும். உருவாக்கக்கூடிய நேரம் வந்தாச்சு. அப்போ பெரிய அளவுக்கு எதை பற்றி யோசிக்க வேண்டாம். ஃப்ரீயாக ரிலாக்ஸாக அந்த டைமை ஃபேமிலிக்குள்ளான பாண்டிங்கோட கொண்டு போங்க. அதே மாதிரி உங்கள் பிள்ளைகளுக்கு தேவையான விஷயத்தை நீங்கள் தாராளமாக பண்ணி கொடுப்பீங்க. அல்லது பிள்ளைகள் மூலிமா உங்களுக்கு நல்ல வாய்ப்புகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஆக மொத்தத்தில் வந்து இந்த டைம் ரொம்ப சந்தோஷமான ஒரு சூழலை கொடுக்கும். அதே மாதிரி மனைவி மூலியமான ஒரு சில ஆதாயங்கள் கம்ப்ளீட்டாக வந்து பார்த்திங்கன்னா அவங்க ஃபேமிலியிலேருந்து சப்போர்ட் கிடைக்கிறது, அல்லது உங்களுடைய தாய் மாமன் வழி உறவுலேருந்து ஏதாவது ஒரு சப்போர்ட் கிடைக்கிறது. அதே மாதிரி தந்தை வழி பூர்வீக சொத்தை வந்து ஏதோ ஒரு வகையில் அதை வித்துட்டோ அல்லது வாங்குறதுக்கான முயற்சிகள் எடுக்கிறது, இதெல்லாம் கூட இந்த காலகட்டத்தில் நடக்கிறது வாய்ப்பு இருக்குது. எப்படி சொல்ல வரேன்னா, இப்போ அண்ணன் தம்பி இருக்கிறீங்க, ஒரு மூணு பேர் நாலு பேர் இருக்கிறீங்க, அந்த சொத்தை வந்து ஒருத்தர் எடுத்துக்க சொல்கிறாங்க அப்படின்னா உங்கள் பேரில் தான் வர வாய்ப்பு இருக்குது அப்படின்னா நீங்கள் தாராளமாக அதை வாங்கிக்கலாம். அந்த மாதிரியான வாய்ப்பு பயன்படுத்திக்கிங்க. அடுத்த கட்ட நகர்வு அப்படின்னு நம்ம பார்க்கும் பொழுது அதிகபட்சம் வந்து இந்த காலகட்டம் இந்த சுபகாரியங்கள் விஷயங்கள்ல இந்த திருமண தடைன்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, நிறைய பிரச்சனைகள் அப்படின்னா என்னென்னா, நீங்கள் நல்லா படிக்கிறாங்க, நல்ல ஜாப் கிடச்சிருச்சு, நல்ல கை நிறைய சம்பாதிக்கிறாங்க, ஆனால் பார்த்தா மா மாப்பிள்ளைக்கு பொண்ணு அமையலை, பொண்ணுக்கு மாப்பிள்ளை அமையலை. சரி அவங்களே எல்லாம் பார்த்தீங்கன்னா லவ் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. சரி லவ் வருதுன்னு சொல்லிட்டு விசாரிக்கலான்னு பார்த்தா அவங்களுக்கு இவங்களுக்கு செட் ஆகலை, பொறுத்த வரல. இப்போ நிறைய பார்த்தீங்கன்னா அந்த டிலே, திருமண டிலேங்கிறது இருக்குது. அப்போ தனிப்பட்ட சுய ஜாதகங்களில் ராகு கேது சர்ப்பதோஷங்களுடைய தாக்கங்கள் ஏதாவது இருந்தாலும் சரி, அது தனிப்பட்ட ஜாதகத்தில் ஏதாவது வந்து சரியில்லாமல் இருந்தால் கூட இந்த டிலே வர்றதுக்கான க சூழல் சூழல் வந்து இருக்கலாம். அப்போ அந்த சூழல்கள் இருக்குது அப்படின்னு சொன்னால் அது வருத்தப்படுறதுக்குள்ள ஒன்றும் கிடையாது. அப்போ அதுக்கான நேரம் குருபலம் நல்லா இருக்கிறப்ப அது கண்டிப்பாக கிளிக் ஆகும். அப்போ இந்த குருபலம் நல்லா இருக்குது. அப்போ திருமணத்துக்கான முயற்சி தாராளமாக எடுக்கலாம். நீங்கள் கண்டிப்பாக இந்த டைமில் நடக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. அதே மாதிரி புத்திர பாக்கியம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே மெயினாக நீங்கள் கவனிக்கக்கூடிய விஷயங்கள் அப்படின்னு நம்ம சொல்லணும் அப்படின்னு சொன்னால் இந்த டைம் பீரியடில் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் சில முக்கியத்துவமான ஒரு சூழல்கள்லாம் இருக்குது. ஏன்னா நரம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனை எல் ஃபோர் எல் ஃபைவ்ல நரம்பு சம்மந்த தண்டுவட ப்ராப்ளங்கள், இந்த புதனுடைய தன்மை வந்து இப்போ ராசியிலே ஜென்மஸ்தானத்தில் குரு தொடக்கத்தில் இருக்கிற பட்சத்தில் என்ன பண்ணும் அப்படின்னா அந்த தண்டுவட பிரச்சனைகள், அதே மாதிரி இந்த கால்கள் மூட்டு, இந்த கணுக்கால் பிரச்சனைகள் இதெல்லாம் கூட வரலாம். அப்போது ஆல்ரெடி உங்களுக்கு அது தொந்தரவு இருந்தது அப்படின்னா அதுக்கு முக்கியத்துவம் கொடுங்க. இல்லை அப்படின்னா ஒன்றும் கவலைப்பட வேண்டாம். நீங்கள் உடற்பயிற்சி பண்ணிவிட்டு அதை ரெடி பண்ணாவே போதும். நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா நமக்கு உடல்நிலை சரியில்லை அப்படின்னா அங்கே பக்கத்துலேயே டாக்டர் இருப்பாங்க, பக்கத்துலேயே நல்ல மருத்துவம்லாம் இருக்கும். இன்னொருத்தர் சொல்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு எங்கேயோ ஒரு கேரளாவுக்கு போகிறது, எங்கேயோ சென்னைக்கு போகிறது, அல்லது கோயம்புத்தூர்லேருந்து பார்த்தீங்கன்னா வேலூர் போகிறது, இப்படி அலைஞ்சிட்டு அப்படிலாம் பண்ண வேண்டாம். ட்ரீட்மெண்ட் எடுக்கிறதுக்கு முன்னாடி உங்களுடைய ஆரோக்கியத்தை பலப்படுத்தி உருவாக்கி நியர்பை இருக்கிறத செக் பண்ணி நல்ல முறை தெளிவு பண்ணி கொண்டு வந்துடலாம். உடற்பயிற்சி பண்ணுங்கள், சின்ன சேவிங் சேமிப்பை தொடங்குங்க, ஆரோக்கியமோடு இருங்க. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தாறு ஒரு நல்ல வருஷமாக தான் இருக்க போது, தைரியமாக இருங்க. இப்போ இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்கான பலன்களை பார்த்தீங்க. ஒரு சிலருக்கு நிறைய சந்தேகங்கள் இருக்கும். என்னுடைய சுய ஜாதகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் எல்லாம் ஜாதகம் பார்க்குறேங்க, நிறைய இடத்துல வந்து நானும் பலன் கேட்குறேன், நிறைய ராசி பலனும் கேட்குறேன், ஆனால் எனக்கு எதுவுமே நடக்க மாட்டேது அப்படிங்கிறவங்க நிறைய பேர் சொல்கிறீங்க. ஆனால் நிறைய பேருக்கு அதே மாதிரி கமெண்ட்ஸ் நான் நிறைய பார்க்குறேன். கமெண்ட்ஸ் சார் நம்ம வந்து வாழ்க்கையில் பிறந்ததே வேஸ்ட்டு, என்னுடைய வாழ்க்கை ஏன் நான் பிறந்தேன்னு எனக்கு தெரியல அப்படின்லாம் நிறைய வருத்தப்படுறீங்க. பொதுவாகவே பார்த்தீங்கன்னா ஒருத்தருடைய சுய ஜாதகத்தில் தனிப்பட்ட யோகங்கள் கண்டிப்பாக இருக்கும். அந்த யோகம் வந்து ஒரு குறிப்பிட்ட வயதுக்கு பிறகு, எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னா இப்போ நீங்கள் நீச்சபங்க ராஜயோகம்னு ஒரு யோகம் இருக்குது. அது என்னன்னா குறிப்பிட்ட வயதுக்கு பிறகு தான் ஸ்டார்ட் ஆகும். ஒரு சிலருக்கு அந்த கிரகத்துடைய தன்மையை பொறுத்து அந்த திசைகள் நல்லா இருக்கிற பட்சத்தில் டெவலப்மெண்ட்டாக இருக்கும். இப்போ நீங்கள் எக்ஸாம்பிள் வந்து சனி திசையில் பிறந்துட்டீங்க, உங்கள் ஜாதகத்தில் சனி வந்து ரொம்ப வீக்காக இருக்காருன்னா கஷ்டப்படுவீங்க. அதே வந்து சனிக்கு அடுத்து புதன் திசை வருது, அப்போ அந்த புதன் திசை உங்கள் ஜாதகத்தில் யோக திசையாக இருக்குன்னு வைங்களேன், அது என்ன பண்ணும், உங்களை டெவலப் பண்ணி விடுவோம். புதன் திசையுடைய மொத்த காலங்கள் பார்த்தீங்கன்னா பதினேழு வருடம். அப்போ அந்த பதினேழு வருடம் அப்படின்னா ஸ்டார்ட் பண்ண உடனே உங்களுக்கு சரியில்லைன்னு வச்சுக்கலாம். அப்போ புதன் திசை புதன் புத்தி முடியும், அதுக்கடுத்து கேது வரும், கேதுக்கடுத்து சுக்கிரன் வரும். அப்போ ஒவ்வொரு புத்தி நடக்கிறப்போ அந்த சேஞ்சஸை நீங்கள் பார்க்க ஆரம்பிப்பீங்க. அதனால் எப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எடுத்த உடனே எனக்கு டைம் சரியில்லை, நேரம் சரியில்லை, என்னால் எதுவும் முடியலன்னு நீங்கள் எதுவுமே நினைக்காதீங்க. ஒரு டைம் பீரியட் வர வரைக்கும் வெயிட் பண்ணணும். அது வரைக்கும் உங்களுடைய ஹார்ட் ஒர்க் நீங்கள் போட்டால் போதும். எப்பவுமே வந்து நம்முடைய ரெண்டு விதத்தில் நம்முடைய வாழ்க்கை தரத்தில் மாற்றங்கள் கிடைக்கும். ஒன்று பிறப்பு, நம்ம பிறந்துட்டோம். ரெண்டாவது நம்முடைய திருமண வாழ்க்கை, மூன்றாவது மறுபடியும் திரும்பி பிறக்கக்கூடிய குழந்தை. அப்போ இந்த மாதிரியான விஷயங்கள்ல நம்மளுடைய வாழ்க்கை சேஞ்ச் ஆகிட்டே இருக்கும். அப்போ ஒரு சிலருடைய வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா கல்யாணம் பண்ண பிறகு நிறைய பேர் நல்லா டெவலப் ஆகிறதையும் பார்க்குறோம். ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா கல்யாணத்துக்கு ரொம்ப நல்லா இருந்தாங்க, கல்யாணத்துக்கு அப்புறம் டெவலப்மெண்ட் கம்மியானது அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு காரணம் என்ன, அந்த முன்னோருடைய கர்மா. அப்போ உங்கள் ஜாதகத்தில் ஐந்தாவது வீடுன்னு சொல்லக்கூடிய பூர்வீ புண்ணியஸ்தானம் எப்படி இருக்குது, பதினாவது வீடுன்னு சொல்லக்கூடிய லாபஸ்தானம் எப்படி இருக்குது, இரண்டாவது வீடுன்னு சொல்லக்கூடிய வாக்கு தனஸ்தானம் எப்படி இருக்குது, அப்போ இந்த அடிப்படையில் கிரகங்களுடைய வீக்னஸ் என்ன அப்படிங்கிறத நம்ம மீ டீட்டெயிலாக நம்ம ஜாதகத்தை பார்த்தா தான் தெரிஞ்சுக்க முடியும். அப்போ உங்கள் சுய ஜாதகம் நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா சுய ஜாதகமே தப்பாக வச்சுருக்கிறாங்க. நம்மகிட்ட டேரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா நான் கேட்கும்பொழுது ராசி நட்சத்திரம் சார் அவர் வேற ஒன்று சொன்னார், ஆனால் நீங்கள் வேற ஒன்று சொல்கிறீங்கிறாங்க. இல்லை இது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு பேர் வேறு வேறு மாதிரி சொல்கிறாங்க, எனக்கு எதுன்னு எனக்கு தெரியலன்னுலாம் சொல்கிறாங்க. அப்போ நம்ம சுய ஜாதகம் அப்படிங்கிறது கண்டிப்பாக உங்களோட date of birth time clear கட்டாக எடுத்துகிட்டு வரணும். இப்போ ஒரு சிலருக்கு வந்து டைமில் நம்ம ஜாதகம் பார்த்து சொல்கிறப்போ ஒரு சில பலன்கள் வித்தியாசப்படுற மாதிரி இருக்கிற பட்சத்தில் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு கரெக்டான டைமிங்கே அப்படிங்கிறது அஞ்சு நிமிஷம் முன்ன பின்ன பத்து நிமிஷம் முன்ன பின்ன எல்லாம் வர்றதுக்கு வாய்ப்பெல்லாம் இருக்குது. அதை கிளியர் கட்டாக நம்ம கண்டுபிடிச்சிடலாம். அதில் கண்டிப்பாக டேட்டா பர்த்து டைமு பிறந்த நேரம் இருக்கணும். அப்படி இருந்தால் சுய ஜாதகம் நம்ம எடுத்துடலாம். எடுத்துட்டு தனிப்பட்ட முறையில் உங்களுடைய வாழ்க்கை தரத்தில் எந்த அளவுக்கான உயர்வு நிலை இருக்குது, அதை எப்படி சரி பண்ணலாங்கிறது நம்ம தெளிவாக பார்த்துக்கலாம். அப்போ உங்களுடைய தொழில் வளர்ச்சிக்கு என்ன பண்ணலாம், அடுத்து உங்களுடைய ஃபேமிலி வாழ்க்கை குடும்ப வாழ்க்கைக்கு என்ன பண்ணலாம், அடுத்த கட்ட நகர்வு உங்களுடைய பிஸ்னஸாக அடுத்த கட்ட நகர்வு எப்படிலாம் இருக்குங்கிறத தெளிவுபடுத்திட்டு அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுடைய வாழ்க்கை பயணத்தை நீங்கள் தொடங்கிக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இன்னொன்று என்ன அப்படின்னா உங்களுடைய சுய ஜாதகத்தில் இது ஒரு ஓகே. ரெண்டாவது நிறைய பேருக்கு வந்து ராசி பலன் பார்க்குறோம், ஒரு ஏழரை சனி வந்துருச்சு, ஏழரை சனின்னாவே ஏழரை வருஷம் கஷ்டம் தாங்க அப்படிங்கிற மாதிரி மைண்ட் செட் பண்ணிட்டு அந்த ஏழரை வருஷமும் நம்ம நிறைய விஷயங்கள் பண்ணுறதே கிடையாது. அப்படி நிறைய பண்ணும்போது நம்ம மைண்ட் செட்டில் என்ன பண்ணிக்கிறோம் அப்படின்னா எனக்கு கஷ்டம், அதனால் எனக்கு தடை, எனக்கு ஏதோ ஒரு பிரச்சனை வரும் அப்படின்னு நம்பிக்கையோடு நீங்கள் அந்த நெகட்டிவ் பாயிண்ட்லேயே நீங்கள் பயணிக்கிறதுனாலேயே நிறைய சிரமங்களை நீங்கள் சந்திக்கிறத நீங்கள் வந்து உணர்ந்துகிட்டே இருப்பீங்க. அப்போ நம்மளை நம்ம வந்து ஃபஸ்ட்டு வந்து என்ன பண்ணணும், நம்ம நேரம் நல்லா இல்லை அப்படின்னா அப்போ அந்த நேரத்துக்கு தகுந்த பலன்கள் என்ன, அதுக்கான பரிகாரங்கள் என்ன, அதுக்கான தெய்வ வழிபாடு என்னங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். இப்போ பொதுவாக பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு சட்டையில் தூசு பட்டுருச்சுன்னு வச்சுங்களேன், நம்ம என்ன பண்ணுவோம், தட்டிவிட்டு போயிடுவோம். அதே வந்து ஒரு ரத்தக்கரை இருந்தால் என்ன பண்ணுவோம், அதுக்கான வாஷ் பண்ணுற முறையில் வாஷ் பண்ணாதான் அது சரியாக. அந்த மாதிரி தான். அப்போ கோயில் வழிபாடு பண்ண வேண்டியதுக்கு பண்ணணும். அதேமாரி நிறைய நெகட்டிவாக இருந்தால் அதுக்கு தகுந்த தெய்வ தெய்வ வழிபாடு என்ன, அதுக்கான பரிகாரம் என்ன, இறை வழிபாடு என்ன ஃபாலோ பண்ணிங்கன்னா கண்டிப்பாக ஹண்ட்ரட் பர்சன்ட் சரியாயிரும். அதனால் ஒன்றும் கவலைப்படாதீங்க. கண்டிப்பாக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தாறு மட்டுமல்ல, எல்லா வருஷமும் உங்களுக்கு நல்ல வருஷமாக இருக்கிறதுனால எதை பற்றி கவலைப்பட வேண்டாம். நீங்கள் அதுக்கு மேலும் உங்களுக்கு தெரிஞ்ச அஸ்ட்ராலஜிட்ட இருந்து கன்சல்ட் பண்ணுங்கள். இல்லை நீங்கள் நேரில் வந்து என்னை பார்க்கணும் அப்படின்னு விருப்பப்படுறீங்கனாலும் நம்முடைய ஆஃபீஸ் வந்து கோயம்புத்தூரில் ராமநாதபுரத்தில் ஜெம் ஆஸ்பத்திரி பக்கத்தில் இருக்குது. நேரில் வாங்கினாலும் வாங்க. இல்லைங்க எனக்கு ஃபோன் ஃபோன் கன்சல்டிங் வேணும், எனக்கு வந்து நான் வெளியூரில் இருக்கிறேன், வெளிநாட்டில் இருக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் எனக்கு என்ன பண்ணுறீங்கன்னா எனக்கு வாட்ஸ்அப்பில் என்னுடைய கான்டாக்ட் நம்பருக்கு உங்களோட டேட் ஆஃப் பர்த், டைமு, பேர், எங்கேருந்து கூப்பிட்றீங்கன்னு மெசேஜ் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு நம்ம ரிப்ளை பண்ணுவோம். நம்ம சைட்லேருந்து உங்கள் சுய ஜாதக டீட்டெயில நம்ம பார்த்துக்கலாம். ஒன்றும் கவலைப்படாதீங்க. கண்டிப்பாக எல்லா வளமும் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். மேலும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஓம் சரவண பவாய ஓம் ஓம் ஷண்முக சிவாய ஓம் ஓம் சரவண பவாய ஓம் ஓம் ஷண்முக சிவாய ஓம்.